ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை போன்றவை எல்லாம் எப்படி இருக்குங்கிற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். அதனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா நமது தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்க மொபைல் தேடி நமது வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கும் தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் பதினெட்டாம் தேதிங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் ஐந்தாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஆறாம் இடத்துல புதன் சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல ராகு செவ்வாய் என்று இரண்டு இரண்டு கிரக அமைப்புகளாக வரிசையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் இருக்குங்க. பத்து குடையவன் இன்றைய தினம் ஏழாம் இடத்துல இருப்பது நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிகச்சிறந்த வகையில கெத்தான ஒரு நாளாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்க சொந்த பந்தங்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல மதிப்பு செல்வாக்கு உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. அதன் மூலமாக உங்களை உற்சாகம் பெருகும். சொந்த பந்தங்களை மீட் பண்றதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. மேலும் உங்க சொந்த பந்தங்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய நல்ல உணர்வுகளை நீங்கள் பெறுவீங்க. உறவினர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதை கெத்தான நல்ல சூழ்நிலையிலும் உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்கள் வட்டாரத்திலும் நீங்க வந்து மதிப்புமிக்க ஒரு நபராக மாறக்கூடிய யோகம் உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. முன்னேற்றகரமான பாதை உங்களுக்கு புலப்படக்கூடிய அதிர்ஷ்டகரமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வெவ்வேறு வகையில முன்னேற்றங்கள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய பொருளாதார நிலை கண்டிப்பாக உயருங்க. உங்க அலுவலக பணிகள்ல சரி, உங்களுடைய வியாபாரத்துல சரி, உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படும். அலுவலக பணிகள்ல பாராட்டு புகழ் கூடக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னைக்கு கெத்தான அலுவலக பணிகள் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோக பணிகள்ல இருக்கிற ஒரு சூழல் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். உங்க டேலண்ட்டை எப்பாடுபட்டாலும் நீங்க முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக அதீதமான பலன்களை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு நிலையான வருமானம், ஃபிக்ஸ்டு வருமானம் வேணும் அப்படின்னா அதுக்குண்டான வழிமுறைகளை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அது குறித்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த தினம் சந்தோஷமான முன்னேற்றகரமான தருணங்கள் நிறைய உங்களுக்கு உருவாகும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் தட்டி கழிக்காமல் மிகச்சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாய்ப்புகள் வரும், உங்கள் தடைகள் விலகும். குறிப்பாக உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கான திருமண ஏற்பாடுகள் அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கான திருமண ஏற்பாடுகளை தாராளமாக இப்போ செய்யலாம். அதுல இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்களும் விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான நாள். ஏன்னா இன்னைக்கு வியாபார ரீதியாக உங்களுக்கு பண வரவுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால செல்வ செழிப்பான ஒரு நாளாக அற்புதமான இன்றைய தினத்தை நீங்க அனுபவிக்க முடியும். பண வரவுகள் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்க பிளான் பண்ணபடி உங்க காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நடக்கும். கொஞ்சம் கொஞ்சம் குழப்பங்கள் மனசுல இருக்கதாங்க செய்யும். அதெல்லாம் நீங்க நீக்கி நீக்கிக் கொள்வதற்கு தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. உங்க பேரண்ட்ஸ் அப்பா அம்மாக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. அதன் மூலமாக உங்களது குடும்ப உறவு வந்து பலப்படுங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகளை உங்களுக்கு வாட்டி வச்சிட்டு இருந்தா அதெல்லாம் இப்போ கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு, தன லாபம் அதிகரிக்கும். புதிய நபர்கள் மூலமாக நிறைய ஆதாயம் உண்டுங்க. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. மேலும் உங்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகமாகி நண்பர்கள் வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அலுவலக பணிகளில் நல்ல ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் எல்லாருமே உங்களது உயர் அதிகாரிகள் முதற்கொண்டு உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை இன்றைய தினம் நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. அதனால சமுதாய பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாள். காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன தவறான தகவல் தொடர்பு ஏற்படுறதுனால இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில கொஞ்சம் டல்லாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க இதயம் சார்ந்த உள்ளார்ந்த உந்துதலுடன் நீங்கள் வந்து செயல்படுவது ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கையில நிதானம் மற்றும் பொறுமையுடன் செயல்படுங்கள். மனசாட்சி பிரகாரம் நடந்துக்கிறது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் அமைதியாக டென்ஷன் இல்லாம இருக்கிறதுக்கு, பதற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொண்டால் இன்றைய தினம் நிறைய விஷயங்களை உங்களால் சாதிக்க முடியுங்க. பல புதிய நிதி திட்டங்கள் உங்களிடம் வந்து இன்னைக்கு தெரிவிக்கப்படும். நிறைய பேர் நிறைய ஆஃபர் வந்து ஃபினான்சியல் ரீதியாக உங்களுக்கு தெரிவிப்பாங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து அனலைஸ் பண்ணிட்டு நீங்க சிறப்பாக செயல்படுத்தி முடிவு இருக்கிறதுக்கு முன்னாடி உங்க கருத்துக்களை வந்து நீங்க வெளியிடுறதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பாக எல்லா விதமான அனலைஸும் பண்ணணுங்க. சாதக பாதகங்களை ஆராய்ந்து தான் நீங்க வந்து கருத்துக்கள் வெளியிடுறதா இருந்தாலும் சரி, அல்லது நிதி ரீதியாக முடிவெடுக்கிறதா விஷயங்களிலும் சரி, நீங்கள் வந்துட்டு தினம் ஈடுபட முடியும். எனவே இன்றைய தினம் நீங்க நல்ல ஒரு அனலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கான ஜென்ரல் நாலேஜை பயன்படுத்தி நீங்கள் சாதக பாதகங்களை அனலைஸ் பண்ணி முக்கியமான முடிவுகளை நிதி ரீதியாக இன்றைய தினம் எடுக்கலாம். அலுவலக பணிகளை நீங்க அவுட்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. இன்றைய தினம் முழுமையாக நீங்கள் வந்து தனித்து வேலை செய்யக்கூடிய ஒரு இண்டிவிஜுவலான நபராக நீங்க இருப்பீங்க. யூனிக்கான ஒரு நபராக இருப்பீங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை அலுவலக பணியில் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் என்ன சொல்லுதோ அதை நீங்க கேட்டுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களது வாழ்க்கையில நல்லிணக்கம் ஏற்படுவதற்கு கண்டிப்பாக உங்களுடைய உள்ளார்ந்த மனமார்ந்த நல்ல ஒரு உணர்வுகள், உள்ளுணர்வுகள் வந்து உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்க மனசாட்சி பிரகாரம் நடந்துக்கங்க. உங்களுக்கு வெவ்வேறு வகையில நன்மைகள் வந்து சேருங்க. இன்றைய தினம் தகவல் தொடர்புலாம் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். உங்க விலை மதிப்பற்ற நேரத்தை வந்து சரியான முறையில் ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக உங்க நேரத்தை வந்து நீங்க பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கான காரிய வெற்றிகளை பெற முடியும். நீங்க வந்து விலை மதிப்பற்ற நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த கத்துக்கிறது ரொம்ப அவசியங்க. ஏன்னா சில மூன்றாம் நபர் தலையீடு காரணமாக இன்றைய தினம் உங்களுடைய நேரம் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படலாம். விலை மதிப்பற்ற நேரத்தை வந்து வீணாக்கக்கூடிய வாய்ப்புகள் தேவையில்லாத அரட்டைகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள்.
நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாதிடக்கூடாதுங்க. உங்களோட வயசுல சின்ன பசங்க சொன்னா கூட ஏதாவது விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்னங்கிறத நீங்க அனலைஸ் பண்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா சின்ன ஐடியாக்கள் கூட உங்க வாழ்க்கையை வந்து நல்ல முறையில் மாற்றுதலை ஏற்படுத்தி தரலாம். கொஞ்சம் நீங்க கற்றல் திறனை அதிகரித்துக் கொள்ள அனைவருக்கூடயும் பேசி பழகி மற்றவங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. மேலும் மற்றவங்க கருத்துக்களுக்கு மதிப்பளிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில மூன்றாம் நபரை அனுமதிக்க வேண்டாம். அதனால உங்களது இல்லற வாழ்க்கை பாதிக்கப்படலாம். அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். மற்றபடி இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்க பிளான் படி எல்லாமே நடக்கும். இன்றைய தினம் கடன் பிரச்சனை ஓரளவு குறையிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் விரும்பிய வேலைகளை செய்து முடித்து நல்ல பாராட்டுகளை அலுவலக பணிகளை பெற முடியும். உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். பொருளாதாரம் உயரும். மதிப்பு மரியாதையை உங்களுக்கு கெத்தாக கூடக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. இப்பொழுது திருமண தடைகள் விலகக்கூடிய ஒரு செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொண்டு உங்க இல்லத்துல வந்து சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். நல்ல தனலாபம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் டூ இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக நம்பர் இரண்டு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்டபடி உங்கள் பிளான் படி எல்லா காரியமும் நடக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் கூடும். மேலும் உங்கள் குடும்பத்தில் உங்கள் பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு பெருகணும் அப்படின்னா பெற்றோர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. அதன் மூலமாக நல்ல இணக்கம் உங்கள் பெற்றோர்களோட ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பிளான் படி எல்லாமே நடக்கும். அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து கடன் பிரச்சனைகளால் சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி கடன் பிரச்சனைகளிலிருந்து சில விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. கொஞ்சம் நீங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷம் கூடுங்க. வியாபாரத்துல எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, நீங்க நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு அலுவலக பணிகளை சக ஊழியருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நல்ல கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் சரி, உங்க அலுவலக பணிகளிலும் சரி மதிப்பு உயரக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.